அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய பேரை வந்து நம்ம வந்து நிறைய கஷ்டப்படுத்தியிருப்போம், நிறைய பேர் நம்மள கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ரொம்ப வந்து அதெல்லாம் வந்து நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து குப்பை மாதிரி சேர்ந்திருக்கும். அப்படியே வந்து வெறித்தனமா அவங்கள எப்படியாவது நம்ம ஒழிச்சு கட்டிடணும், நம்ம வந்து இது பண்ணிடணும் அப்படின்லாம் நமக்கு மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஏன்னா அன்னைக்கு நமக்கு கையாலாகாம இருந்திருப்போம், ஆனா மனசுக்குள்ள அந்த வெறி இருக்கும். இது என்ன பண்ணும்னாக்க உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற்ற பாதையை வந்து தடை பண்ணும். நீங்க உங்களுக்குன்னு ஒரு கோலு ஒரு இது இருக்கு இல்லையா, அவங்கள ஒழிச்சு கட்டுறது ஒன்றும் உங்க கோல் கிடையாது, இது நடுவுல வந்தது. ஆனா உங்களுக்குன்னு இருக்கிற கோலை நீங்க அச்சீவ் பண்றதுக்கு வந்து இதெல்லாம் ஒரு தடையா இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி இதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வருது அப்படிங்கறத தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. அதோட இல்லாம உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருள் ஏதாவது சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஏன் இதை சொல்றேன்னா, என்னோட டிப்ஸை பார்த்து சில பேருக்கு சரியாகலைன்னா கூட உங்க பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு நிறைய வழிகள்லாம் இருக்கு. சுவிட்ச் வேர்டு இருக்கு, மந்திரம் இருக்கு, தாந்திரிக் இருக்கு, நிறைய வழிகள் இருக்கு. அதனால பிரச்சனையை கண்டு பயந்து ஓடாதீங்க. தவறான முடிவுக்கு போகவே போகாதவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கூட சொல்லுங்க. பிரச்சனையை கண்டு நீங்க பயப்படவே வேண்டாம். 100% பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துட முடியுங்க. அதெல்லாம் எல்லாமே டெம்பரரி தான். அதனால அதை பத்தி கவலையப்படாதீங்க. ஐயோ தலைமையில இவ்வளவு கடன் இருக்கே அப்படின்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. நம்ம ஓவர் கம் பண்ணி வெளியில வர முடியும். அதுக்கு நிறைய வழிகள்லாம் இருக்கு, நான் சொல்லி கொடுக்குறேன். அது பிரகாரம் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமா வெளியில வந்துருவீங்க. ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர்லாம். என்ன பிரச்சனை, பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு வேண்டிய சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள் இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன். வசிய பவுடர்ல வந்து நிறைய பேருக்கு பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. அதே மாதிரி ஓப்பல் கணேஷ்ல நிறைய பேருக்கு பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு சூட்டபிளானதை நான் சொல்லி கொடுக்குறேன். கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஓகேங்களா? இப்ப நான் வந்து உங்களுக்கு இந்த ஃபர்கிவிங் எக்ஸசைஸ் அப்படிங்கறத வந்து கத்துக் கொடுக்க போறேன். ஃபர்கிவிங் எக்ஸசைஸ்னாக்கா என்னங்கிறத வந்து நான் இந்த விவரமா சொல்றேன். மன்னிப்பு கேட்கறது, மன்னிப்பு கேட்கறது ஃபர்கிவிங்னா என்ன? மன்னிக்கிறது, மன்னிப்பு கேட்கறது, இது மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து நிறைய பேர் வந்து நமக்குள்ள மனசை நோகடிச்சிருப்பாங்க, ஏதாவது கெட்டதை பண்ணியிருப்பாங்க. கெட்டதுன்னா என்ன, நம்மள முன்னேற விடாம பண்ணியிருப்பாங்க. அதாவது எல்லாம் சொல்றாங்க இல்லையா, நமக்கு இது வச்சுட்டாங்க, சூன்யம் வச்சுட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறைய வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நடந்துட்டே இருக்கும். நிறைய பேரை நம்ம கடந்து வந்துட்டே இருக்கோம். சின்ன குழந்தையில இருந்தே கடந்து வந்துட்டு இருக்கோம். சின்ன குழந்தையில இருந்தே நம்மள ஹார்ம் பண்ணிருப்பாங்க. நமக்கு அது மனசுல வந்து ஒரு ஆறாத வடுவா இருக்கும். நமக்கு அதை வெளியில சொல்ல தெரியாது. அது வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல குப்பை மாதிரி சேர்ந்துரும். குப்பை நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 பேர் கூட நம்மள வந்து மனசை நோகடிச்சிருப்பாங்க, ஏதோ பேசியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து வரும்பொழுது வந்துட்டே தாங்க இருக்கும். இதுல இருந்து நம்ம யாருமே தப்பிக்க முடியாது. நம்ம நான் இல்லை, நீங்க இல்லை, எல்லாருக்குமே இது நடந்துட்டே தான் இருக்கும். அதனால இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இந்த குப்பையை அகற்றினால் ஒழிய நல்லது வந்து வராது நமக்கு. நம்ம முன்னேற்ற நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கை கட்டி வாய் கட்டாது, முன்னேறணும்னு நினைப்பாங்க, ஒண்ணுமே நடக்காது, அப்படியே டம்மியா உட்காந்துருப்பாங்க. சில பேருக்கு வேலை போயிடும், சில பேருக்கு வேலையில முன்னேற்றமே இருக்காது, சில பேர் எங்கேயாவது வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க, படிக்கணும்னு நினைப்பாங்க, எதுவுமே நடக்காது. ஏன் இந்த தடங்கள்லாம் வருதுன்னாக்க இதுக்கு ஒரு காரணம் வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற குப்பைகள். இது வந்து இதை வந்து நம்ம எப்படி அகற்றுறது, இதை அகற்ற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% இதை அகற்ற முடியும். இந்த அகற்றுறதுக்கு வந்து ஒரு சின்னதா நம்ம வந்து ஒரு பயிற்சி தான் பண்ணணும். இந்த பயிற்சியை நம்ம பண்ண பண்ண நமக்கு வந்து இதை கம்ப்ளீட்டா ஆட்டிடலாம். இதை பத்தி நிறைய பேர் ரிசர்ச் ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. இந்த ரிசர்ச் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு அதுலேருந்து வந்த அவுட்கம் தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்ம புதுசா ரிசர்ச் பண்ணி எதையும் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க சொல்லியிருக்கிறத வந்து நான் இங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. டஸ்ட்பின் மாதிரி இருக்கிற நம்ம மனசு வந்து கிளியர் ஆகி ஒரு சூப்பரா ஃப்ரெஷ் ஆயிடும். இனிமே ஃப்ரெஷ்ஷா வந்து நம்ம தொடங்குவோம். ஃப்ரெஷ்ஷா தொடங்கும் பொழுது நமக்கு கரெக்டான பாதையில போய் நம்ம கோலை ரீச் பண்ணிடுவோம். இந்த தடங்கள் எல்லாமே போயிடும், இந்த குப்பையெல்லாம் நமக்கு தடையா இருக்காது. நல்லா வந்து ஒரு பாசிட்டிவா நம்மளோட லைஃபு போயிட்டே இருக்கும். இந்த ஃபர்கிவிங் எக்ஸசைஸை எப்படி பண்ண போறோங்கிறத நான் இங்க கத்துக் கொடுக்குறேன். அதாவது வந்து ஹோ ஓப்பனோ போனோ, இது வந்து ஹவாய் மன்னிப்பு பிரார்த்தனைன்னு பேர். இது வந்து இந்த மன்னிப்பு பிரார்த்தனைய நம்ம செய்ய செய்ய நம்ம மனசுல ஏற்படக்கூடிய மாறுதல்கள் வந்து நம்மளே உணர முடியும். நமக்கு இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம வந்து நான் மாறிட்டேனா மாறிட்டேனான்னு கேட்க வேண்டாம். நம்ம எப்படி மாறுறோங்கிறது நமக்கே தெரிய ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிரார்த்தனை இது. இதை வந்து யார் வேணாலும் செய்யலாம், எந்த மதத்தினரும் செய்யலாம். இது சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற நம்ம குப்பையெல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டு அதை ஃப்ரீயா வைக்கிறது தான் அந்த பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை எப்படி பண்றதுங்கிறது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்லி கொடுக்குறேன், அதை செய்யுங்க. நமக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பேர் துரோகம் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் வந்து நமக்கு கெட்டதை பண்ணியிருப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணியிருப்பாங்க. இவங்க எல்லாரையும் போய் நம்ம டைரக்டா போய் மன்னிச்சுட்டு எல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னா சில பேர் நேரடியா இருப்பாங்க, சில பேர் எங்கேயோ இருப்பாங்க. எல்லாரையுமே நம்ம போய் மன்னிச்சுட்டு உட்காந்துருக்க முடியாது. போய் நான் உன்னை மன்னிச்சுட்டேன் மன்னிச்சுட்டேன்னு சொன்னா பைத்தியக்காரன் நினைச்சுப்பாங்க. நம்ம இருந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டு நான் சொல்ற இந்த சின்ன ப்ரேயரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மனசுல இதை வந்து ஆன்மாவை கிளியர் பண்ணக்கூடியது. இப்போ உடம்ப சுத்தம் பண்றதுக்கு நம்ம எப்படி குளிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம ஆத்மாவை சுத்தம் பண்ண போறோம். அதுல வந்து நமக்கு இருக்கிற அந்த அழுக்குகள் எல்லாம் நீக்க போறோம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எதனால அழுக்கு சேர்றதுன்னா இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கெட்டதுகள் நடந்திருக்கும் பொழுது அந்த பர்டிகுலர் பீப்புளை வந்து நம்ம எப்படி மன்னிக்கிறது, ஒருத்தொருத்தரையா நம்ம மன்னிக்க முடியாது. அதனால அமைதியா போய் ஒரு இடத்துல உட்காருந்துங்க. டெய்லியே வந்து நீங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எத்தனை தடவை வேணாலும் உங்களால அமைதியா உட்காடுறீங்களோ அப்பெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து, இதுக்காக ஒரு இடம் தேர்ந்தெடுக்கணும் இல்லை, அமைதியா உட்காருங்க பொழுதும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சொல்ல வேண்டியது வந்து, நீங்க வந்து நிறைய பேருக்கு கூட கெட்டது பண்ணிருப்பீங்க, அதை நிறைய பேருக்கு துரோகம் பண்ணிருப்பீங்க. நம்மளும் ஒன்றும் லேஸ்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. அதனால ஃபர்ஸ்ட் வந்து ஐ ஆம் சாரி, அடுத்தது வந்து ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, என்ன மன்னிச்சிடுங்க. I am sorry வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மன்னிப்பு கேட்குற மாதிரி ஆறுது. ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து thank you, thanks சொல்றோம், நன்றி. I love you, நான் உங்களை நேசிக்கிறேன். இவ்வளவுதான் சொல்ல வேண்டியது. I am sorry, please forgive me, thank you, I love you. I am சாரிங்கிறது வந்து என்னை மன்னிச்சிடுங்க. ப்ளீஸ் ஃபர்கிவ் மீனாக்க மன்னிக்கவும், என்னை மன்னியுங்கள், நன்றி, நான் உங்களை விரும்புகிறேன். இவ்வளவுதான் சொல்ல வேண்டியது. இது தமிழ்ல சொல்ல வேண்டியது. இதை வந்து நீங்க அமைதியான இடத்துல உட்காந்து டெய்லி ஒரு தடவையோ இல்ல படுக்கும் பொழுது படுக்கிறதுக்கு முன்னாடியோ நீங்க இதை வந்து ரிப்பீட்டடா சொல்லிட்டு வாங்க. இது ஏன் ரிப்பீட்டடா சொல்லிட்டு வர சொல்றேன்னா, முன்னாடி நமக்கு பாஸ்ட் லைஃப் மொத்தத்துல நடந்ததெல்லாம் நம்ம வந்து சாரியும் கேட்கிறோம், மன்னிக்கவும் போறோம். அதை தவிர வந்து அன்னன்னைக்கு நடக்கிறது பாத்தீங்களா, அதையும் அன்னன்னைக்கே நம்ம க்ளோஸ் பண்ண போறோம். அப்ப என்ன ஆகும்னாக்க நம்ம ஆத்மால வந்து குப்பை சேரவே சேராது. அதனால என்ன ஆகும்னாக்க நமக்கு நல்லா வந்து நம்மளுடைய கரெக்டான ரூட்ல நம்ம போக ஆரம்பிப்போம். நல்ல வழிகள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். நம்மளோட கோலை ஈஸியா அச்சீவ் பண்ணிடுவோம். நமக்கு எந்த பிரச்சனையுமே வாழ்க்கையில வராது. இதுதான் இந்த ஓப்பனோ போனோவோட இது மன்னிப்பு கேட்கிற இது. இதை வந்து செஞ்சுட்டு வாங்க. 100% உங்க லைஃப்ல எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். எல்லாருமே இதை பண்ணலாம். ஓகே, இதை செய்ய ஆரம்பிச்சுட்டு நீங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில ஏற்படுற மாற்றங்களை, பிரமாதமான மாற்றம் இருக்கும். பயங்கரமான மாற்றங்கள்லாம் நிகழ ஆரம்பிக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா சக்சஸ்ஃபுல்லா லைஃப் போக ஆரம்பிக்கும். நல்ல வழியில போகும். 100% உங்களுக்கு நினைச்ச காரியம்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page பாருங்க. ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும் உங்களுக்கு அப்படின்னு தோணித்துன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு கம்பல்சரி வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. 100% வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு கற்றுக் கொடுக்குறேன், வசிய பவுடர் கொடுக்குறேன், தாயத்து கொடுக்குறேன், பெண்டன்ட் கொடுக்குறேன். இன்னும் வந்து பல பொருட்கள் எனர்ஜைஸ் பண்ணின ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்கு, சக்தி ஊட்டப்பட்டதெல்லாம் இருக்கு. அதையும் கொடுத்து உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டு வந்துடலாம். அதை பத்தி ஒரு டவுட்டே வேண்டாம் உங்களுக்கு. அதோட வந்து உங்களுக்கு தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, அதுக்கு வேற ஏதாவது உங்களுக்கு சர்க்கரை நோய், சுகருக்கு, வெயிட் லாஸுக்கு, இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியத்துக்கெல்லாம் கஷாயம் பவுடர்லாம் வேணுமானா கூட நீங்க என்ன வந்து முகப்பருக்கு, பிக்மெண்டேஷனுக்கு, மங்குக்கு, எதுவா இருந்தாலுமே நீங்க என்ன வந்து வாட்ஸ்அப்லயோ இல்ல போன்லயோ கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நான் தயாரிச்சு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.